Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல் எடையை குறைக்கவும் உங்களை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் இந்த உணவுகளை சாப்பிட மறந்துடாதீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கொளுத்தும் கோடை வெப்பத்தால் நீங்கள் அவதிப்படுகிறீர்களா? ஒவ்வொரு பருவத்தின் காலநிலைக்கு ஏற்ப உடல்நல பிரச்சனைகள், சருமம் மற்றும் தலைமுடி பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. தற்போது வெப்பநிலை அதிகரித்து வருவதால் கோடை காலத்தில் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த உணவுகள் உடலை குளிர்ச்சியாகவும் பசியை ஒழுங்குபடுத்தவும் உதவுகிறது. ஏனெனில் வெப்பம் உங்கள் பசியை குறைத்து நீரிழப்பை அதிகரிக்கும். இந்த கோடை காலத்தில் நீங்கள் தவிர்க்கக்கூடாத உணவுகளை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பழங்கள் முக்கிய பங்கு வகிப்பதால் இந்த பட்டியலில் பருவகால பழங்கள் முதலிடத்தில் இருப்பதில் ஆச்சரியமில்லை. அதாவது முலாம்பழம் முதல் மாம்பழம் அல்லது பெரி வரை பருவகால பழங்களை நீங்கள் சாப்பிடலாம். விட்டமின்கள் நிறைந்துள்ள இந்த பழங்களில் அதிக நீர் உள்ளடக்கம் உள்ளது. இது நாம் இழந்த பசியை மீண்டும் கொண்டு வரும் அளவுக்கு சுவையாக இருக்கும். முலாம்பழம், தர்பூசணி, அன்னாசி பழம் மற்றும் பீச் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் கோடை காலத்திற்கு சிறந்தவை. ஏனெனில் அவற்றில் விட்டமின் சி நிறைந்துள்ளன. மேலும் அவை நம் உடலின் நீர் மட்டத்தை பராமரிக்க உதவுகின்றன மற்றும் இறுதியில் உடல் வெப்பநிலையை பராமரிக்கவும் உதவுகின்றன. மோர் மற்றும் தயிர் சத்து பானம் ஒரு பொதுவான கோடைக்கால பானமாகும். ஏனெனில் அதன் குளிர்ச்சி, நீரேற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் சிறந்த மூலமாக இருக்கிறது. அதிக புரதம், நார்ச்சத்து, கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்த இந்த பானத்தை உட்கொள்வது உங்கள் தினசரி ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்து உங்கள் நரம்புகளை குளிர்விக்க உதவும். மோர் மற்றும் தயிர் என்பது பண்டைய காலம் முதல் அருந்தப்பட்டு வரும் பழமையான பானமாகும். இந்த ப்ரோபயாட்டிக் நிறைந்த பானம் செரிமானத்தை மேம்படுத்துகிறது, எலும்பு மற்றும் வாய் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும் நல்ல அளவு கால்சியமும் புரதமும் இதில் நிறைந்துள்ளது. உங்கள் கோடைக்கால உணவில் சேர்க்க வேண்டிய மற்றொரு சிறந்த உணவு சேலட்கள். அதற்கு பதிலாக சமைத்த காய்கறிகளை நீங்கள் சேலட் போல சாப்பிடலாம். சேலடுகள் போன்ற பச்சையான மற்றும் சுத்தமான உணவுகளை சாப்பிடுவது அளவிட முடியாத ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. கீரைகள் மற்றும் முளைக்கட்டிய பயிர்களில் கூட கரோட்டினாய்டுகள் நிறைந்துள்ளன. இது உடலில் விட்டமின் ஏவாக மாற்றுகிறது. இந்த விட்டமின் ஏ புற ஊதா கதிர்களை சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது. இது சூரியனுக்கு எதிராக சருமத்தின் எதிர்ப்பை பலப்படுத்துவதன் மூலம் வறண்ட சருமத்தை குணப்படுத்த உதவுகிறது. விட்டமின் சி சத்தை அதிகரிக்க புதிய சிட்ரஸ் பழங்களை சாப்பிடலாம். ஐஸ் டீ என்பது கோடை காலத்தில் உங்கள் மனநிலையை மாற்ற உதவும் பானமாகும். உயரும் வெப்பநிலையிலிருந்து உங்களை ஹைட்ரேட் செய்ய புத்துணர்ச்சியூட்டும் குளிர்பானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். புதினா, எலுமிச்சை, பீச் மற்றும் சில சேர்க்கப்பட்ட பெரிகளுடன் உங்கள் ஐஸ் கட்டியில் ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தை உருவாக்கவும்.
உங்களை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள தண்ணீர் அதிகம் குடியுங்கள். இளநீரில் எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன. அவை உடலை புத்துணர்ச்சியுடனும் குளிர்ச்சியுடனும் வைத்திருக்கும். எலக்ட்ரோலைட்டுகள் அதிகம் உள்ள பவர் ட்ரிங்க் கோடையில் வெப்பத்தை எதிர்த்து போராட உதவுகிறது. இது நாள் முழுவதும் உங்களை நீரேற்றமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்கும். இளநீரை குடிப்பது செரிமானத்திற்கு உதவுவது மட்டுமல்லாமல் குடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.